Hi friends, welcome to Mahi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது iral thokku. iral thokku இப்போது எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ இறால் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அது நடுவில் இந்த மாதிரி ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த நரம்பை எடுத்துருங்க. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிருங்க. இப்போது அது கூட 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பரட்டி அதை வச்சிடலாம். அடுத்து இப்போது 3 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஆயில் சேர்த்திக்கங்க. நான் கோகோனட் ஆயில் தான் சேர்த்துறேன். அது டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் கோகோனட் ஆயில் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்திக்கங்க. சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை 2 கொத்தளவு போட்டுக்குங்க. கருவேப்பிலை நல்லா டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும், அதோட ஸ்மெல் நல்லா இருக்கும். அதனால் 2 கொத்தளவு அதிகமாகவே சேர்த்திக்கங்க கருவேப்பிலை. கருவேப்பிலை வதங்கினதும் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தையும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துனீங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் கொஞ்சம் வதங்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுருங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வணங்கினதும் தக்காளி சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடியே இருக்கட்டும். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், இதெல்லாமே சேர்த்திருக்கிறேன். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் கழிஞ்சு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா எல்லாமே வெங்காய தக்காளியில் சேர்ந்துடுச்சு. இப்போது இறால் சேர்த்திடலாம். இறால் சேர்த்தி கொஞ்சம் எல்லாம் சேர்த்து ஒன்றா பரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இறால் நல்லா மசாலோட சேரணும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கங்க. தண்ணி சேர்த்தி எல்லாம் ஒன்றா கலந்து விடுங்க. இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்திக்கங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் இது நல்லா வேகட்டுங்க. மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ ஒரு கல்லுலேயோ இல்லை அம்மிலேயோ இல்லை மிக்சிலேயோ 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு ரெண்டையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த தொக்கில் நம்ம அதை சேர்த்த போகிறோம். பாருங்கள், 20 நிமிஷம் ஆனதும் நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. iral thukku ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பொடி பண்ணி வச்ச தூளையும் அது கூட சேர்த்திட்டோன்னா பர்ஃபெக்டாக iral thukku ரெடி ஆயிடுச்சு. சேர்த்திக்கலாங்களா? பாருங்க, மேலே சேர்த்துறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. iral thukku ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இது மேலே மல்லித்தழையை தூவி இறக்கிட்டிங்கன்னா iral thukku ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் iral thukku வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.